கஞ்சாவுடன் முதல்வரை சந்திக்க முயன்ற பாஜக நிர்வாகி கைது. மதுரையில் முதல்வர் ஸ்டாலின் கிட்ட பாஜக நிர்வாகி ஒருத்தர் கையில் கஞ்சா பொட்டலத்தோட மனு கொடுக்க வந்திருக்காரு. அவரை கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கடந்த 3 வருஷமாக தமிழ்நாட்டில் பேசப்படுற ஒரே அரசியல் பேச்சு கஞ்சா பேச்சு தான். அதற்கு காரணம், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்குது கஞ்சா விற்பனையிலையும் புழக்கத்துலேயும். என்ன தான் குஜராத்தில் அது இறக்குமதி ஆனாலும் கன்சியூம் பண்ணுற இடம் தமிழ்நாடாக தான் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அவமானமான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, இந்தியாவிலேயே வந்து வளர்ச்சியிலையும் சரி பொருளாதாரத்துலேயும் சரி 4வது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பில் இருக்கிற ஒரு தமிழ்நாட்டை கடைசியாக ஒரு 4-5 வருஷமாக, அதுவும் குறிப்பாக இந்த 3 வருஷத்தில் தான் கஞ்சா புழக்கம் அதிகம். மக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. காரணம், சின்ன சின்ன பசங்க வந்து இந்த மாதிரி கஞ்சா கன்சியூம் பண்ணி அவங்களே நிலை தடுமாறி என்னென்னமோ பண்ணுறாங்க. அவங்களுக்கே தெரியல. நிறைய வன்முறைகள், பாலியல் சீண்டல்கள், இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே காரணம் இந்த கஞ்சா தான். அதனால தான் இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் எல்லா அரசியல் தலைவர்களும் எடுத்த ஒரே கான்செப்ட் இந்த கஞ்சா ஒழிக்கணும். திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், சீமான் அண்ணனாக இருக்கட்டும், அதிமுக எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிறது இந்த கஞ்சா ஒழிக்கணும், போதைப் பொருளை ஒழிக்கணும், இந்த கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு மதுவை ஒழிக்கணும்னு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வந்து மதுவை விட்டாங்க, ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கஞ்சா கலாச்சாரம் தான் அதிகமாகிடுச்சு. ரீசெண்டாக அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், இளைஞர்கள் வந்து இந்த நாளை கெட்டு போகிறாங்க, இதை ஃபஸ்ட்டு ஒழிக்கணும், நீங்கள் நல்ல ஆட்சி கொடுங்க கொடுக்கல, ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லியிருந்தார். ஆனால் தமிழக அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு தீவிர நடவடிக்கை எடுத்த மாதிரி மக்களுக்கு தெரியல. ஏன்னா டெய்லியும் நியூஸ் பார்க்குறோம், ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 30-40 சீரியஸான கேஸ் பார்க்குறோம். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழலுக்கு வந்து தமிழ்நாட்டை எடுத்துகிட்டு போகுது. இதனால் மக்கள் வந்து இன்னும் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. தயவு செஞ்சு தமிழக அரசு இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள், தமிழக அரசு இதுக்கு ஒரு முடிவு கட்டுமா, இல்லை இதையும் ஒரு அரசியலாக்கி ஆதாயம் பார்க்குமான்னு உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.